பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு ஆன்மநேயமிக்க அருமை சகோதர சகோதரிகள் அனைவரையும் வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். இன்றைக்கு புதன்கிழமை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மழையும் பொருட்படுத்தாது காலை சிற்றுண்டி சிறப்பானதான். அன்னைக்கு இட்லி, பூரி, மெதுவடை, இனிப்பு, பூரி கிழங்கு, சட்னி, சாம்பார் உள்பட சிறப்பு அன்னதானம். தினசரி விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் மூன்று வேளையும் தொடர் அன்னதானம் ஜீவகாருண்ய திருப்பணி தடைபடாமல் நடைபெறுகிறது. மதிய வடைபாய் சப்பளத்தோடு சாப்பாடு. எல்லாரும் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் சொல்லி வாயார வாழ்த்துவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வைனா வைனா சாப்பிட்டுட்டு அப்புறம் வாங்கிட்டான். ஒரு பூரி வைங்க, ஒரு வடை வைங்க, சட்னி சாம்பார் ஒன்றா வச்சுங்கண்ணா. பூரி வடை அதை நவுத்துங்கண்ணா, அதை ரெண்டையும் நவுத்துங்க. ஆ நவுத்துங்க. ஆ ஊற்றுறது இப்போ மூணு ஒன்றா வச்சு ஊற்றுங்க. கொடுப்பா. தினசரி விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் மூன்று வேளை தொடர் என்னதானோ.